ரமதானில் பாவ மன்னிப்பை தேடாமல் எப்போது தேடப் போகிறோம் ரமதானில் என் ரப்புக்கு முன்னால் கண்ணீரை சிந்து அழுகாமல் எப்போது கண்ணீரை சிந்து அழுகப் போகிறோம் ரமதானில் இரவுடைய நேரங்களில் அல்லாகுவை நின்று அழைக்காமல் எப்போது அல்லாகுவை அழைக்கப் போகிறோம் ரமதானில் எம்முடைய பாவங்களுக்கு மன்னிப்பை தேடாமல் எப்போது பாவங்களுக்கு மன்னிப்பை தேட போகிறோம் அதன் காரணமாகத்தான் அல்ல அவருடைய சொன்னார்கள் யாரை ரமதான் வந்தடைந்து அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் ரமதான் அவர்களை விட்டு கடந்து சென்றால் அவர்கள் நாசமாகட்டும் தூதர் சொன்னார்கள் ஆனால் பயம் இல்லை அச்சமில்லை இதுவரை என் ரப்பிடத்திலே கரமேந்தி என் பாவங்களுக்காக மன்னிப்பை தேடி கண்ணி சிந்திய நாள் இந்த ரமதானில் உண்டா யார் சொல்ல முடியும் இரவுடைய நேரத்தில் தனித்து தொழுது அல்லாஹுவை நினைவு கூர்ந்து அழுது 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 சுஜோதில் கிடந்த நாள் இந்த ரமதானில் உண்டா தூதர் அழுதார்கள் ரமதானில் நபித்தோழர்கள் அழுதார்கள் ரமதானில் நபித்தோழர்கள் அல்லாஹுவை அழைத்தார்கள் ரமதானில் முழு ரமதானும்பர்களுக்கு ஆனால் என்னுடைய ரமதான் உறக்கத்தோடும் சோம்பேறித்தனத்தோடும் உணவோடும் சாரிலும் இஃப்தானுடைய உணவை தயாரிப்பதிலும் ஆடைகளை வாங்குவதற்காக கடை கடையாக அடைவதையும் கழிந்து கொண்டிருக்கிறது கடைசி பத்து வந்தால் முஸ்லிம் சமூகம் முழுவதும் ஷாப்பிங் மாலில் இரவு தெரியாது கதருடைய இரவாக இருக்கலாம் இவன் துணியை வாங்கி கொண்டிருப்பான் அவனுக்கு தெரியாது அந்த இரவில் அல்ல அவனுக்கு விதித்த விதி அந்த வருடத்துடைய மரணம் என்று அந்த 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 இரவில் அல்ல அவனுக்கு விதித்த விதி அவனுடைய செல்வம் குறையும் என்பதை அவன் நோயில் அகப்படுவான் என்பதை அல்லாகவை எஞ்சிக்கொள்ள வேண்டும் இந்த நாளில் இந்த இரவில் கரம் கொடுத்து அல்ல அவை அழைக்க வேண்டும் அந்த விதியை மாற்றும் அதுவும் பதிவு செய்யப்பட்டிருக்கும் ஆனால் நம்பிடத்திலே அல்ல என் வாழ்வை நீட்டிக்கொடு என்று கேட்க வேண்டிய இரவு நான் செய்த பாவங்களை மன்னித்துவிடு என்று கேட்க வேண்டிய இடம் அல்லா எனக்கு விதித்திருக்கக்கூடிய நோயை நீக்கிவிடு என்று கேட்கக்கூடிய நேரம் அது ரப்பிட அல்லா என் குடும்பத்துடைய பிரிவை அந்த பிரிவில் இருந்து அவர்களை விடு என்று கேட்க வேண்டிய நேரம் அது அந்த நேரத்திலே இவன் உறங்கிக் கொண்டிருந்தால் அந்த இரவை பாலாக்கினால் இவனை விட அல்லாஹிடத்திலே நஷ்டிற்குள்ளானவன் அல்லாஹிடத்தில் யாரும் கிடையாது தக்குவல் அல்லாஹின் அத்தாட்சிகளை கண்ணியப்படுத்துவது உள்ளத்தின் இறையச்சத்தின் அடையாளம் அது அடையாளம் அது அல்லாஹ் கொடுத்த அத்தாட்சிகளின் மிகப்பெரிய அத்தாட்சி நம்முடைய களமை இறக்குவதற்கெல்லாம் தேர்ந்தெடுத்த அச்சாட்சி லவன்சல் நகாதல் குர்ஆனா அலா ஜபல் ஒரு மலையின் மீது இந்த வேதம் இறக்கப்பட்டிருந்தால் அந்த மலை வெடித்து சிதறி பஸ்வமாக இருக்கும் ஆனால் உம்மினுடைய உள்ளம் அதைக் சோம்பல் படுகிறது அதை கேட்கும் பொழுது போர் அடிக்கிறது குர்ஆனுடைய வசனங்களை ஓதி அர்த்தம் சொன்னால் அவர்களுக்கு அதுவெல்லாம் தேவையில்லை ஒரு நபித்தோருடைய மரண செய்தி அல்லது ஒரு தியாகத்தை சொன்னால் அவருடைய உள்ளம் அதை ஆனந்தமாக ஏற்றுக்கொள்கிறது என்ன வித்தியாசம் என்ன வித்தியாசம் கதை கேட்பதிலும் வரலாறுகளை தெரிந்து அதை உள்ளத்திலே ஆனந்தத்திற்குரியதாக உள்ளத்திலே கவலைக்குரியதற்காக மாற்றுவதிலும் தான் என்னுடைய சமூகம் பழகிவிட்டதை தவிர குர்ஆனுடைய வசனத்தை கேட்டு அழுவதையோ குர்ஆனுடைய வசனத்தை கேட்டு இன்பம் காண்பதையோ குர்ஆனுடைய வசனத்தை கேட்டு உள்ளத்தின் ஆறுதலை தேடுவதையோ எடுத்துக்கொள்ளவில்லை குர்ஆன் இன்ன காதல் குர்ஆன ஏகத்தில் இல்ல தி ஹியாக்குவம் உங்களுக்கு நேர் வழி காட்டக்கூடிய புத்தகம் இந்த குர்ஆன் உள்ளத்தின் கவலையா அதா விதிக்கிறில்லா ஹி த துமையின் உள்ளத்தின் அமைதிக்கு அல்லாஹ் கொடுத்த வேதம் அது உங்களுக்கு நோயா உள்ளத்தாலும் வெளிப்படையாலும் அருளாக நோய் நிவாரணையாக அல்லா இறப்பி இருக்கிற வேதம் அது அல்லாவின் மீது ஆதரவு வைப்போம் அல்லாவின் மீது நல்லெண்ணம் கொள்ளுவோம் அல்லாஹ் என்னுடைய பாவங்களை மன்னிப்பான் எம்மை அல்லாஹ் ரபுல் என்னுடைய அடியாகருடைய பட்டியல் இருந்த ரமதானில் இணைப்பான் அல்லாஹ் ரப்புல்ல கதருடைய கதிரைட இரவை அடைந்த அல்லாஹ் ரபுல் ஆலமின் எந்த நன்மையோடு கதிரடைய இரவை சூழ்ந்தானோ அந்த நன்மைகள் அனைத்தையும் அடையக்கூடிய பாக்கியத்தை எமக்கு தருவான் லைலத்தில் கதருடைய இரவை இரவின் முக்கியத்துவத்தை அறியாதவர்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் உறங்கிக் கொண்டிருப்பவர்களை தட்டி எழுப்புங்கள் உள்ளத்தாலும் கரங்களாலும் அல்லாஹூர் அப்புல்லாலமின் அதற்கு எமக்கு உதவி செய்யட்டும் அல்லாஹ் அப்புல்லாலமின் இஹலாசோடு எம்முடைய உரைகளையும் எம்முடைய செவிகளையும் அல்லாஹூர் அப்புல்லாலமீன் ஆக்கி அதை என்னுடைய உள்ளத்திலே கொண்டு போய் சேர்த்து என்னுடைய வாழ்வில் அந்த வார்த்தைகளை செயல்படுத்துவதற்கு அல்லாஹ் அல்லாஹூர் ஆலமின் எமக்கு அருள் செய்யட்டும் ய ஐயு அன் துமுல் ஃபொக்கரா ஓயில் அல்லாஹ் அல்லாஹு அந்த அவெல்லாம் ஏழைகள் அல்லாஹான் செல்வந்தன் வசதி உடைத்தவன் ஏழைகளை ஏழைகளாக உணர்வோம் குற்றவாளிகளை குற்றவாளிகளாக உணர்வோம் என்னுடைய உள்ளத்தை காலுக்கு கீழ் போட்டு மிதித்து ரமதானுடைய பத்து பொழுதும் நான் முனாசிக்காக இருப்பேனோ என்ற அச்சத்தில் அல்லாவிற்கு முன்னால் நின்று தொழுது அழுது அல்லாஹுவிடத்தில் போய் தேடுவோம் அல்லாஹு ரபுல்லாலமே அதற்கு உதவி செய்யட்டும் அல்லாஹ் அல்லாஹு ஆலமீன் என்னுடைய பாவங்களை மன்னிக்கட்டும் இந்த கதிருடைய இரவை அடைந்து இந்த ரமதானுடைய முழுமையான நாட்களையும் எஞ்சியிருக்கக்கூடிய நாட்களையும் பயன்படுத்துவதற்கு அபுல்லாலி நமக்கு உதவி செய்யட்டும்